கீச்சு கீச்சென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. பெண்ணே, ஆனை சாத்தான் என்று அழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சு கீச்சு என்று கூவும் குரலும் அந்த பறவைகள் தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் அதாவது வாசனை மிக்க கூந்தலையுடைய ஆயர்குலப் பெண்கள், மத்தினால் தயிர் கடையும் ஓசையும், அப்படி அவர்கள் தயிர் கடையும் போது அவர்கள் கழுத்தில் உள்ள தாலியும் காசுகளும் சேர்ந்து ஒலிக்கும் ஓசையும் உனக்கு கேட்கவில்லையா? நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவதை கேட்டும் இன்னும் நீ உறக்கம் கொண்டிருக்கிறாயே. தேசம் உடையாய் திறவேலோர் எம்பாவாய். பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை திற. அதாவது பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற பேரை ஏழு தடவை சொல்லிட்டு நாம் நம்ம வேலையை தொடங்கும் போது நம்மோட வேலைகள் தங்கு தடை இல்லாமல் நடைபெறும். கேசவன் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் வந்து தடைகளை நீக்குபவன். இந்த பாசுரம் நம்மோட வாழ்க்கையில் ஏற்படுற தடைகளை கடந்து போவதற்கு உறுதுணையாக இருக்கும். இந்த பாசுரத்தை ஆண்டாள் ஆயர்பாடியில் உள்ள கிருஷ்ணனை நினச்சி பாடியிருக்காங்க. கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.